ஓ paneerselvam தீபா ஆகிய ரெண்டு அணிகளுக்கு இடையே கருத்து மோதல் நீரு பூத்த நெருப்பா இருக்குது. தேர்தல் பிரச்சாரத்துல paneerselvam த்தை தீபா குற்றம் சாட்டி பேசினது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமா அதிமுகவை சேர்ந்த ஒரு தரப்பினர் தீபாவை ஆதரிச்சாங்க. தமிழகம் முழுவதும் தீபாவோட அனுமதி இல்லாமலேயே பேரவை தொடங்கப்பட்டு நிர்வாகிகளும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சமயத்துல ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதி அன்னைக்கு தன்னுடைய அரசியல் பிரவேசம் குறித்து அறிவிப்பதாக தீபா அறிவிச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அரசியல் பயணத்துக்கு அவங்க அச்சாரமிட்டாங்க. அவங்க அறிவிச்ச மாதிரியே பிப்ரவரி 24ஆம் தேதி எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை தொடங்கியதோடு மட்டுமில்லாம கட்சி கொடியும் அறிமுகம் செஞ்சாங்க. அடுத்து மாநில நிர்வாகிகளை நியமிச்சாங்க. மாநில தலைவர், மாநில செயலாளர் ஆகிய ரெண்டு பதவிகளையும் கணவன் மனைவிக்கு கொடுத்தாங்க. இதுதான் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. மாநில செயலாளர் பதவி வகித்த ராஜா நீக்கம் செய்யப்பட்டாரு. இதுக்கிடையில சசிகலாவோட தலைமை பிடிக்காம பிரிந்த முன்னாள் முதல்வர் ஓ paneerselvam தனி அணியை உருவாக்குனாரு. அப்போ ஓ paneerselvam தீபாவுக்கு அழைப்பு விடுத்தாரு. எதிரிக்கெதிரி நண்பன்கிற கோட்பாட்டுல ஓ paneerselvam உம் தீபாவும் இணைஞ்சு செயல்பட்டதா அறிவிச்சாங்க. ரெண்டு பேரும் ஜெயலலிதாவோட சமாதியில சந்திச்சாங்க. அப்புறமா ஓ paneerselvam வீட்டுக்கு போனாங்க தீபா. இது சசிகலா அணியினருக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இந்த சூழ்நிலையில ஓ paneerselvam அணியினருக்கும் தீபா ஆதரவாளர்களுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கதா சொல்லப்படுது. இதுக்கப்புறமா இருவரும் இணைந்து அரசியல் பயணத்தை தொடரல. குறிப்பா ஓ paneerselvam அணி நடத்துற உண்ணாவிரத போராட்டத்துக்கு கூட தீபா போகல. ஓ paneerselvam அணியினர் ஜெயலலிதாவின் மரண விவகாரத்தை கையில எடுத்து மக்கள் மேடைக்கு கொண்டு போயிருக்காங்க. சிபிஐ விசாரணை வேணும்னு மத்திய அரசு கிட்டக்க அவங்க கோரிக்கை வச்சாங்க. இதே கோரிக்கையை தீபாவும் வலியுறுத்தினாங்க. ஓ paneerselvam அணியும் தீபா அணியும் ஒன்று சேர்ந்து அரசியல் பயணத்தை தொடங்குவாங்கன்னு எதிர்பார்த்த நேரத்துல இருவரும் இரு துருவங்களா மாறியிருக்காங்க. இதுக்கு உண்மையான காரணத்தை இருதரப்பு அணிகளை சேர்ந்தவங்கள்ட்டையும் விசாரிக்கும் போது தீபா அணியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமா தீபாவுக்கு மக்கள் மத்தியில அமோக வரவேற்பு ஏற்பட்டுச்சு. இதை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்த ஓ paneerselvam அணியினர் திட்டமிட்டாங்க. இதுக்காக தான் தீபாவுக்கு அழைப்பு விடுத்தாரு ஓ paneerselvam. அந்த சமயத்துல தீபா அமைதியாவே இருந்தாங்க. ஜெயலலிதாவோட சமாதிக்கு தீபா போறதை தெரிஞ்சுக்கிட்ட ஓ paneerselvam மற்றும் அவரது அணியினர் அங்க போனாங்க. இருவரும் சந்திச்சு பேசினாங்க. அந்த அணியில இருக்கிற எம்பி ஒருத்தங்க தீபாவை ஓ paneerselvam வீட்டுக்கு அழைச்சாங்க. அப்பந்தான் தீபாவும் ஓ paneerselvaமும் கூட்டா சேர்ந்து பேட்டி அளிச்சாங்க. அந்த பேட்டியில இருவரும் இரு கரங்களா இணைஞ்சு செயல்படுவதா தெரிவிச்சாங்க. அந்த சமயத்துல தீபாவுக்கு கட்சியில முக்கிய பொறுப்பு கொடுக்கணும்னு ஓ paneerselvam அணியினர் கிட்டக்க கோரிக்கை வச்சோம். இது தொடர்பா இருதரப்ப சேர்ந்தவங்களும் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டோம். முதல்வர் பதவி ஓ paneerselvaத்துக்கும் பொதுச் செயலாளர் பதவியை தீபாவுக்கும் வழங்கணும்னு தெரிவிச்சோம். அதுக்கு ஓ paneerselvam அணியினர் சிலர் சம்மதம் தெரிவிச்சாங்க. ஆனா இன்னொரு தரப்பினர் சம்மதிக்கல. இதையடுத்து தீபாவுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை கொடுக்கலான்னு paneerselvam அணியினர் தெரிவிச்சாங்க. ஆனா அதை தீபா ஏத்துக்கல. இதுதான் ரெண்டு பேருக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்தினதுக்கு காரணம். ஏற்கனவே தீபா ஆர்கே நகர் தொகுதியில இடைத்தேர்தல போட்டியிட்டதா அறிவிச்சாங்க. தேர்தல் ஆணையம் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் குறித்த அறிவிப்பை வெளியிட்டதும் paneerselvam அணியினர் தீபாவை வேட்பாளரை அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க மதுசூதன வேட்பாளரை அறிவிச்சாங்க. இதனால மக்கள் மத்தியில ஆதரவு இருந்ததால தீபாவும் தனிச்சு போட்டியிடுவதை அறிவிச்சு தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு வராங்க.
இந்த தேர்தல தீபாவுக்கு போட்டி திமுக வேட்பாளர் மருது கணேஷ் தான். மதுசூதனும் டிடிவி தினகரனும் இல்லைன்னு சொல்றாங்க. ஓ paneerselvam அணியினர் சொல்லும் போது தீபாவுக்கு அரசியல் அனுபவமே இல்ல, அரசியலுக்கு வந்த உடனே பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆசைப்பட்டாங்க, அந்த பதவி இல்லைன்னதும் நான் தான் முதல்வர் என்று எங்க கிட்டயே சொல்றாங்க. இதனாலதான் எங்களுக்கும் தீபா அணியினருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. தீபா தொடங்கிய பேரவையில 1008 பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதை சரி செய்ய முடியாம அவங்க திணறாங்க. ஜெயலலிதாவோட வாரிசுங்கிறதுனாலதான் நாங்க அமைதியா இருந்தோம். எங்களை பத்தி அவங்க அவதூறா பேசினா அவங்கள பத்தி நாங்களும் பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே கணவர் மாதவன் கூட பிரச்சனை, பேரவை நிர்வாகிகள் நியமிக்கிறதுல சிக்கல், அரசியல்ல போதிய வழிகாட்டி இல்லாம தீபா சிரமப்படுறாங்க. இந்த தேர்தல் அவருக்கு ஒரு பாடமா அமையும். ஆர்கே நகர் தொகுதியில அவரை பாக்குறதுக்காக தான் மக்கள் கூட்டம் அலமோதுது. அதெல்லாம் ஓட்டா விழாதுன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.